ஓம் சாய்ராம். சாய் பாபாவின் குரல். அன்பு குழந்தையே, தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினையை அது தருகிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை அல்லது இரண்டு முறை வீழ்ந்து விடலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைப்பேன். நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் நான் உனக்கு தருவேன். ஆகவே அன்புடன் இந்த நாளை துவங்கு. அன்பால் இந்த நாளை நிரப்பு. அன்புடன் இந்த நாளை செலவழி. அன்புடன் இந்த நாளை நிறைவு செய். நீ இருக்கும் இடத்தில் அன்பு அலையாய் பொங்கட்டும், சந்தோஷம் பரவட்டும். சாயியை பணிக. அனைவருக்கும் அமைதி நிலவட்டும். என்றும் உங்கள் நலம் விரும்பும் பராசக்தி.